ஏசியாநெட் நியூஸ் சேனலில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அர்ஜுன் மகள் திருமணத்தில் அவமானப்படுத்தப்பட்டாரா Superstar Rajinikanth, தீயாய் பரவும் வீடியோ அப்படின்ட்டு ஒரு வீடியோவையும் ஷேர் பண்ணி அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. என்னடா பெரிய பெரிய நியூஸ் சேனல்லாம் இப்படி இறங்கிட்டீங்க அப்படின்ட்டு நம்மளுக்கெல்லாம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. சமீபத்தில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து அர்ஜுன் மகள் மற்றும் தம்பிராமையா மகன் திருமண விழாவில் பங்கேற்றிருந்தாங்க இல்லையா? அந்த டைமில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகுது. அந்த வீடியோவில் தலைவர் வந்து ஒரு கிஃப்ட் எடுத்து மணமக்களுக்கு கொடுக்கறதுக்காக கொடுக்குறாங்க. பட் அதை அவங்க கவனிக்கலை அப்படிங்கிறதுனால தலைவர் வந்து அடுத்த செகண்ட் அதை வந்து பின்னாடி சேரில் வச்சிடுறாங்க. இந்த வீடியோவை பதிவு பண்ணி தான் எல்லோரும் தலைவர் அவமானப்படுத்தப்பட்டாரா அப்படியா இப்படியா அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. செய்தி சேனல்கள்லையும் செய்தி உலாவுது. ஆக்சுவலாக தலைவர் அவங்க இல்ல திருமண விழாவுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய கௌரவம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே. அதாவது அர்ஜுன் அவர்களுடைய குடும்பத்துக்கும் சரி, தம்பிராமையா அவர்களுடைய குடும்பத்துக்கும் சரி. அதனால தான் அவங்க வந்து தலைவரை வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக கவனித்து அனுப்பியிருக்காங்க. அர்ஜுன்லாம் தலைவரை கட்டி பிடிச்சி தலைவருக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க அந்த திருமண விழாவுக்கு வந்ததுக்காக. அந்த வீடியோவை பார்க்கும்போதே தெரியுது எல்லாருக்குமே தலைவர் வந்தவுடன் கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்திருக்கு. அதாவது கையும் ஓடலை காலும் ஓடலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் எல்லாருமே கொஞ்சம் அப்படி ஷாக்கிங்காக தான் இருக்காங்க. அதனால் அவங்க தலைவர் கொடுத்ததை கவனிக்காமல் இருக்கலாம். இதுக்கெல்லாம் தலைவர் அவமானப்படுத்தப்பட்டாரா அப்படின்னு செய்தி வெளியிடுறானுங்க. அதுவும் சோசியல் மீடியாக்களில் பேசுகிறது கூட பரவாயில்ல, ஏன்னா அவனுங்க அதை தான் பேசிட்டு கிடப்பானுங்க, அவனுங்களுக்கு வேலையே தான். இந்த ஏசியாநெட் மாதிரி ஒரு செய்தி சேனலில் இந்த மாதிரி ஒரு செய்தி வெளியாகுது அப்படிங்கிறதெல்லாம் பத்திரிகை தர்மம் எந்த அளவுக்கு சந்தி சிரிக்குது அப்படிங்கிறது தான் காட்டுது.